எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரையும் இன்னைக்கு ஒரு டீசெண்டான gap up opening. Almost Nifty 200 point gap up ஆகி, அதுக்கப்புறம் ஒரு 100 பாயிண்ட் அப் சைடில் போய், அதுக்கப்புறம் மார்க்கெட்டு டவுன் சைடு ட்ரெண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் மார்க்கெட் அப் சைடில் கேப் அப் ஆகி ட்ராவல் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஒரு கால் ஹவருக்கு மார்க்கெட்டால் அப் சைடில் அதுக்கு மேலே போக முடியல. செல்லிங் ப்ரெஷர் ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட்டு டவுன் சைடில் கம்ப்ளீட்டாக ட்ரெண்டை பிடிச்சி வந்துருச்சு. அதே நிலமை தான் பேங்க் நிஃப்டிக்கு. கேப் அப் ஆனாலும் சரி, clear down side trend. Market பெருசாக எந்த ஒரு ரிகவரியும் கொடுக்கல. ஓவராலாக இன்ட்ராடே லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு 400 பாயிண்ட் கிட்டே கீழே விழுந்துருச்சு. இங்கே பார்க்குறதுக்கு 63 பாயிண்ட் மாதிரி தான் தெரியும். பட் மார்க்கெட் ஆல்மோஸ்ட் 300 பாயிண்ட் கிட்ட அப்பு போயிட்டு டவுன் சைடு ஒரு 100 பாயிண்ட் கிட்ட வரையும் வந்துருச்சு. ஸோ ஓவராலாக டே வந்து இன்றைக்கும் கொஞ்சம் ஹை வாலட்டைல் அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங்கை பொறுத்த வரையும் மார்க்கெட்ஸ் வந்து விக்ஸை பொறுத்த வரையும் சரி, எதாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டு ஓப்பனை பேஸ் பண்ணி நல்ல ஒரு கிராஷ் ஆச்சு. ஈவன் இந்தியா விக்ஸும் ஒரு 20% கிட்டேயே கிராஷ் ஆச்சு. பட் மார்க்கெட்டு கீழே விழ விழ இந்தியா விக்ஸும் அப்படியே மேலே டேவோட ஹையில் போய் க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ ஓவராலாக மார்க்கெட்டில் காலைல வாலடைலிட்டி கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்துச்சு. பட் வாலடைலிட்டி கடைசியில் ஒன்றும் பெருசாலாம் குறையல. இந்தியா விக்ஸ் ஒரு 8% தான் இறங்கியிருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் 40% 42% நேற்று ஏறி இருந்துச்சு. இன்னும் ஒரு 20% இந்த இந்தியா விக்ஸ் குறையணும், அட்லீஸ்ட் கொஞ்சம் மார்க்கெட்டில் ஃபியர் குறையறதுக்கு. பட் இப்போதைக்கு எதுவும் குறையிற மாதிரி தெரில. குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஜப்பான் ஓரளவுக்கு தேறிடுச்சுன்னு நினைக்கிறேன். யூரோப் மார்க்கெட்ஸ் நம்ம மார்க்கெட் மாதிரி லைட்டாக ஃப்ளாட் டு நெகட்டிவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. யூஎஸ் மார்க்கெட் வந்தால் தான் தெரியும் அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்றது. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் வந்து நம்ம மார்க்கெட்டு ஓவராக ரியாக்ட் பண்ணல எந்த ஒரு சைடும். ஸோ அதனால் இப்போதைக்கு வரையும் நம்மளுக்கு நல்லது மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு நாளைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ஃபின் NIFTY எக்ஸ்பைரி இருந்துச்சு. ரொம்ப வாலடைலிட்டின்னு சொல்கிறதோட கிளியர் ஒன் சைட் ட்ரெண்டிங்கு, நல்ல ஒரு ப்ரீமியமும் இருந்துச்சு 200 ரூபா. பட் மார்க்கெட்டு 500 ரூபா கிட்ட மூவ் ஆயிருச்சு. ஸோ அதனால் ப்ரீமியமை கேப்சர் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம் கரெக்டான சைடில் இல்லை அப்படின்னா. பட்டு நல்ல ஒரு டிகேவும் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு டீசெண்டான டிகே, அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் நல்ல மூவ் கொடுத்துட்டு கடைசியில் ஒரு டிகே. பட் கேப்சர் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஓகே, இந்த மாதிரி வாலடைல் மார்க்கெட்டில் ஓரளவுக்கு டிகே ஓகே தான். ரொம்ப ஒஸ்ட்டுலாம் இல்லை, ரொம்ப ரேண்டம் ஸ்பைக்லாம் கிடையாது. ஸோ ஓகேவாக தான் இருந்துச்சு. பேங்க் NIFTY வீக்லியை பொறுத்த வரையும் லைக் ஓப்பனிங்கில் நல்ல டிகே இருந்துச்சு. ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் ஒரு 580 ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. க்ளோசிங் வந்து 500 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆச்சு. யூஸ்வலாகவே பேங்க் NIFTY வந்து செவ்வாய்க்கிழமை எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400 ரூபாய்க்கு இல்லைன்னா 380 ரூபா அந்த ரேஞ்சில் தான் க்ளோஸ் ஆகும். இன்றைக்கி ஒரு 100 ரூபா இந்த வாலடைலிட்டியால் எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னு. Next week bank Nifty. So இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் அரௌண்டு 1100 ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆன ப்ரைஸோட வழக்கம் போல் அதிகமாக தான் போய் க்ளோஸ் ஆயிருக்கான், 1233 ரூபா. ஸோ இன்னைக்கு இதில் சுத்தமாக டிகே இல்லைன்னு தான் சொல்லணும், ஓவர் நைட் டிகேவை தவிர. ஆக்சுவலாக இவனும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாலாம் இருக்க மாட்டான். இவனை பொறுத்த வரையும் ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே தான் ஆல்மோஸ்ட் சுற்றுவானே, இல்லைன்னா 1050 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் செவ்வாய்க்கிழமை எண்டில் இருப்பான். பட் இன்றைக்கி ஒரு இவன் ஒரு 200 ரூவா அதிகமாக இருக்கான். ஸோ வீக்லி ஒரு 100 ரூவா அதிகமாக இருக்குது. நாளைக்கு தான் பார்க்கணும். மோஸ்ட்லி இந்த மாதிரி ஸ்பைக் ஆயிருச்சு நெக்ஸ்ட் வீக் அப்படின்னா அது எக்ஸ்பைரி டே அன்றைக்கி தான் குறையும். மிச்ச நாள்லலாம் பெருசாக குறையவே குறையாது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எதாவது குறையுதா இல்லை வாலட்டாலிட்டி இன்னும் ஏறுதா அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் வழக்கம் போல் ஃபின் நிஃப்டியில் நிறைய ரேஷியோஸ் ட்ரை பண்ணேன். இன்றைக்கி கொஞ்சம் ரேஷியோஸ் கிட்ட போட்டு நல்லா டைட்டாக எஜ் பண்ணி வச்சுருந்தேன். எதா இடத்துல பிடிச்சிடலாம் அப்படின்னு நிறைய ரேஷியோஸ் போட்டிருந்தேன். எந்த ரேஷியோலையும் மார்க்கெட்டு நிற்கிற மாதிரி தெரில. கடைசி ஃபாலில் கம்ப்ளீட்டாக பொசிஷன் கையை விட்டு போயிருச்சுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஏன்னா ரேஷியோ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டே வந்த ரேஷியோன்றதோட எல்லாமே நான் போட்டது பட்டர்ஃப்ளை. ஸோ புட் சைடில் கால் சைடில் எல்லா சைடும் போட்டு வச்சிருந்தேன். கடைசியில் மார்க்கெட்டு ஒரு கடைசி ஒரு 1 hour வரையும் உள்ளே இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வெளியே ஓடிருச்சு. எப்படி இருந்தாலும் டைட்டாக ஏஜ் பண்ணி வச்சிருந்தேன் எல்லாம் பொசிஷனும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 7500 ரூவா அதில் லாஸ் ஆயிருச்சு. அப்படி இப்படி ஒரு 8000 ரூபா ஆயிருக்கும். ப்ரோக்கரேஜ்லாம் ஒரு சேர்த்தா கூட 1500 2000 வரும். ஈஸியாக 10,000 ரூபா கிட்ட போயிருச்சு. ஸோ நேற்று ஒரு சம்திங் பேங்க் எக்ஸ்லேயும் சரி முன்னாடி SENSEX-லேயும் அதில் ஒரு 10,000 ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 2 நாள் அதை அவனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டானுங்க, அவ்வளோதான். ஸோ சும்மா லைக் இன்டர்டேல பண்ணதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நம்மளோட பேங்க் நிஃப்டியோட பொசிஷன் போயிட்டுருக்கு. இன்னமும் பொசிஷன் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. இன்னைக்கு காலில் பொசிஷன் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வர மாதிரி தெரிஞ்சுது. நான் இந்த பொசிஷன் காலில் வந்து ஸ்டேடல் கொஞ்சம் 1200 ரூவா கிட்ட வரும்போது இன்னைக்கு ஒரு 1100 ரூபாய்க்கு வந்துடும் ஸ்டேடல், நம்ம ப்ராஃபிட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் வழக்கம் போல தான் மார்க்கெட்டு ஓப்பன் ஆன ப்ரைஸோட அதிகமாகவே க்ளோஸ் ஆயிருச்சு. இன்னும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன ஆக போகுது அப்படின்னு. ஏன்னா கரண்ட் வீக்கில் டிகே உங்களுக்கு ஓப்பனிங்கோட டிகே ஆகிட்டே தான் இருக்குது. 80 ரூபா கிட்ட டிகே ஆயிருக்கு. இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபா கிட்ட ஸ்பைக் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னும் போது ரெண்டுமே ஆப்போசிட்டில் தான் இன்னும் போயிட்டுருக்கு. ஒன்றும் பெரிய ப்ராஃபிட்லாம் வரல. ஓவராலாக இப்போதைக்கு நம்மளுக்கு கை கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர் ஸ்ப்ரெட் தான் கொஞ்சம் கை கொடுத்துட்ருக்கு. ஸோ கேலண்டரை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்மளோட பொசிஷனு எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒரு கேலண்டர் இருக்குது, ஒரு அயன் ஃப்ளை இருக்குது. ஸோ கேலண்டர் அரௌண்டு நம்ம 500 சம்திங் இங்கே எடுத்தோம்னு நினைக்கிறேன், 560 ரூபாவில். இப்போதைக்கு கேலண்டர் ஒரு 400 ரூபாய்க்கு போயிருக்கு. ஸோ அப்படின்னா ஒரு 150 ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கு. ரெண்டு செட்டு அப்படின்னும் போது 300 ரூபா, சாரி ரெண்டு லாட் அப்படின்னும் போது இதில் ஒரு 300 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கு. Next iron fly something around இங்கே 770 எடுத்தது. ஸோ அது 900க்கு போய் க்ளோஸ் ஆயிருச்சு. அப்படின்னா இதில் ஒரு 130 ரூபா கிட்ட லாஸ் ஆயிருக்கு. ஸோ 130 ரூபா அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் 260 ரூபா லாஸ். ஸோ இது 3 லாட்டு, சாரி 260 ரூபா இல்லை, 390 ரூபாவா சம்திங்க, 130 390 ரூபா. ஸோ 390 ரூபா இதில் லாஸ் ஆகிருக்கு. இங்கே ஆல்மோஸ்ட் 150 ரூபா அப்படின்னா 300 ரூபா. ஸோ அந்த 90 ரூபா லாஸ் இருக்குது. ஸோ அந்த லாஸ் இன்னமும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த லாஸ் குறையணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கை அடித்த ஸ்ட்ரைக்கில் ப்ரீமியம் கொஞ்சம்னாவது குறையணும். நெக்ஸ்ட் வீக் எதுவும் பெருசாக குறையிற மாதிரி தெரில, ஸ்டில் அப்படியே தான் போயிட்டுருக்கு பொசிஷனு. மோஸ்ட்லி பார்ப்போம் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு வரையும் எதுவும் பெருசாக தெரில. பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய ரீசன்லாம் கிடையாது. நான் யூஸ்வலாக சொன்ன மாதிரி தான், லைக் இந்த பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணோம் எக்ஸ்பைரி டே அப்படின்னா இந்த position high risk position. So நான் கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு ஒரே ரீசன் எப்படின்னா, நான் செல் பண்ண ஸ்ட்ரைக்கில் இருந்து ஆல்மோஸ்ட் மார்க்கெட் ரொம்ப அவேல இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 51,200 செல் பண்ணியிருக்கேன் ஸ்டேடலு. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு மார்க்கெட்டு 49, 750, 800ன்னே வச்சுப்போம். ஸோ அப்படி பார்த்தா கூட ஆல்மோஸ்ட் 1400 பாயிண்ட்டு கிட்ட தள்ளி இருக்குது. ஸோ அதனால தான் இதை ஹோல்டு பண்ணுறேன். நாளைக்கு எனக்கு 500 பாயிண்ட்டு கேப் அப் ஆனாலும் இந்த பொசிஷனில் எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. இன்கேஸ் மார்க்கெட்டு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி ஐவி கிராஷ் ஆயிருச்சு, இல்லைனா கேப் அப் ஆகி ஐவி கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த பொசிஷன் கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவராக வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. நேற்று ஒரு 90 கிட்ட லாஸில் இருந்துச்சு. இன்றைக்கி லாஸ் கொஞ்சம் முன்னேறி அப்படி இப்படி ஒரு 56 காமிக்குது. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு 62 சம்திங் லாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிட்டிங்கெல்லாம் விட்டோம் அப்படின்னா ஸோ ஒரு 60,000 ரூபான்னு வச்சுப்போம் ரவுண்டாக. ஸோ 60,000 ரூபா கிட்ட பொசிஷன் லாஸில் தான் போயிட்டுருக்கு. நாளைக்கு இது ப்ராஃபிட்டில் வருமா லாஸில் வருமானு கண்டிப்பாக எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே குளோபல் மார்க்கெட்டை வச்சு தான். ஸோ குளோபல் மார்க்கெட்டில் வாலடைலிட்டி இண்டெக்ஸ்லாம் எந்த ஒரு ஸ்பைக்கும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இந்த வாலடைலிட்டி கொஞ்சம் ஐவி கிராஷ் ஆகி நாளைக்கு கொஞ்சம் டீசெண்டாக ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டீசெண்டாக ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஈவன் இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று 430 ரூபாவில் க்ளோஸ் ஆகிட்டு ஓப்பனிங் 200 பாயிண்ட் கிட்ட டிகே ஆச்சு. இதே மாதிரி 200 பாயிண்ட் நாளைக்கு டிகே ஆச்சு அப்படின்னா இந்த பொசிஷன் நல்ல ஒரு பலமான க்ரீனுக்கே வந்துடும். பட் அதெல்லாம் நடக்க போகிறது கிடையாது, எனக்கே நல்லா தெரியும். ஓப்பனிங் வந்து இனியோட க்ளோஸோட அதிகமாக ஓப்பன் ஆனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இதுவே நார்மல் டேவாக இருந்தால் இன்னத்துக்கு நம்ம நல்ல ப்ராஃபிட்டில் வந்திருக்கணும். பட் ஸ்டில் ஓகே, இதெல்லாம் unexpected market, sudden volatility spike, so event plus global நியூஸ்லாம் நல்லா வச்சு செஞ்சிட்ருக்கு. ஒன்றும் பரவாயில்ல, மோஸ்ட்லி பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக்னா அது ஏதாவது நம்மளுக்கு ஃபேவராக வருது அப்படின்னு. கடைசி 2 வீக்கு நம்மளுக்கு ஃபேவராக இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் லாஸ், பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.